ஹாய் நண்பர்களே, வணக்கம். நம்ம வீட்டு மணி பிளான்ட் செடி பாருங்கள். அந்த செடி அப்படியே வந்து வளர்ந்து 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 அப்படியே கீழே கிடக்குது. அதனால அந்த செடிக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ பந்தக்கால் நடுற மாதிரி அந்த செடிக்கு ஒரு கம்பு நட போகிறோம். அங்கே பாருங்கள், அந்த கம்பில் நல்லா கொச்சை கயிறை வாங்கி நல்லா கம்பை சுற்றி என்ன பண்ணிட்டோம், கயிறை சுற்றி விட்டோம். சுற்றி விட்டுட்டு இப்போ இந்த அப்படியே இந்த செடியை எடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மேலே அப்படியே படர விட போகிறோம்.
ம்.
படர விட்டோம் அப்படின்னா அந்த கம்பு நல்லா நீட்டாக அந்த கொடி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கம்பு சைஸுக்கே வளர்ந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த செடி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மனநிலை என்ன அப்படின்னு கேட்டால் பாசிட்டிவிட்டி திங்கிங் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேணா பாருங்கள், நான் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு. மணி பிளான்ட் செடி வீட்டில் வளர்க்குறது அவ்வளோ நல்லது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இப்போ செடியை படர விடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எதுமா முகப்பு?
இந்த இது
இப்படி பண்ணவா இல்லை விரிச்சியா?
அப்படியே படு, அப்படியே அப்படியே ஆ
இது இது வளரணுமா?
அது வளரட்டும். இந்த செடி வளரும் போதே நமக்கு பாசிட்டிவிட்டி திங்கிங்னால அந்த செடியை பார்க்கும்போதே கிடைக்கும்.
இதுக்கு பேர் என்ன madam?
Money plant.
Money plant.
ஆ.
இதில் இப்படி சுற்றி விடணும்.
Okay friends, பாருங்கள், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.